திரைக்கு நன்றி என் தாய் தமிழக நன்றி என் தாய் தமிழருக்கு நன்றி கூடிய கூடியிருக்கும் அனைவருக்கும் என் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் சோ முதல்ல நன்றி உங்களுக்கும் சொல்லிடுறேன் ஃப்ரீயா கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசம் போராட்டம் இருக்கு போராட்டங்கிறத விட உழைப்பு மெயினா இதில் பாராட்டக்கூடிய ஹரி சார் அவர் வந்துட்டு இந்த ஸ்டிங்கரோட லான்ச் எப்படி இருக்கணும்னு அது பிளான் போட்டாரோ அதை விட பத்து மடங்கு தான் நம்ம பிளான் பண்ணிட்டு இருக்கோம் பிகாஸ் ஸ்டிங்கர் வந்து தமிழ் மூவி மட்டும் இல்ல நம்ம கோலிவுட் மூவி மட்டும் இல்ல இது ஒரு இன்டர்நேஷ்னல் ஃபில்மா இருக்கும் கம்பல்சரி அது கண்டிப்பா இருக்கும் இருக்கணும்னு நான் சொல்றேன் நிறைய சேர்ட்டை அண்ட் வெரி சூன் அடுத்தடுத்த அதிகாரத்தை தொடரும்போது அடுத்தடுத்த ஸ்டேஜஸில் இதை பத்தி பேசுவோம் பிகாஸ் இட்ஸ் வெரி இப்போ தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ் குழந்தை தான் பிறந்திருக்கு ஸோ இன்னைக்கு தான் போகுது சொல்ல போனா ஸோ இதை பத்தி அதிகமாக கொடுத்து ஹை பேத்துற அளவுக்கு ஒன்றுமே இல்லை நம்ம ஹை பேத்துவோம் மூவில ஸோ அப்போ ஆடியன்ஸ்க்கு நம்ம பெஸ்டான விஷயத்த அடிக்கட் விஷயம் கொடுப்போம் ஸோ இன்டர்நேஷ்னல் மூவியில் என்னென்னா நீங்கள் எதிர்பார்த்தீங்களோ அதில் மிஸ் ஆனது கூட நம்ம நம்ம மூவில கண்டிப்பாக இருக்கும் ஸோ அந்த அளவுக்கு ஆஸ் இருக்கு டீம் ஸோ ஃபஸ்ட்டு தேங்க்ஸ் மிஸ்டர் ஹரி ஹரி தம்பி ஓகே ஸோ அவரும் நிறைய மூவிஸ் பண்ணியிருக்காரு அசோசியேட் பண்ணியிருக்காரு அண்ட் இப்போ ரீசெண்ட்லி ஒரு மூவி முடிச்சு வந்திருக்காரு முடிச்சு வந்திருக்காரு இப்ப செகண்ட் மூவி டிஓபியா சோ கண்டிப்பா அவரோட பங்கு இந்த படத்துல பெரிய பங்கு வகிக்கும் கண்டிப்பா அண்ட் மிஸ்டர் காமேஸ்வரன் இஸ் அ மியூசிஷியன் மியூசிக் கம்போசர் ஆஃப் அ மூவி ஸோ நிறைய ஆல்பம்ஸ் பண்ணியிருக்காரு ஹிட் ஹிட் ஆல்பம்ஸ் கொடுத்துருக்காரு இப்போவும் நம்ம படத்துலையும் அந்த ஆல்பம் தொடரும் கண்டிப்பாக அதை விட பெஸ்ட் ஆல்பமாக வரும்னு நினைக்கிறேன் அண்ட் ஸ்டண்ட் மாஸ்டர் இங்கே இல்லை அடுத்த சீக்வன்சஸ் பிகாஸ் நம்ம படத்தோட ஹீரோ அண்ட் வில்லன் ரெண்டுமே ஏலியன் தான் இல்லைங்களா ஏலியன் எல்லாம் நிறைய படங்கள்ல பாத்திருப்பீங்க எல்லாம் காமிக்கலா பாத்திருப்பீங்க ஆக்சுவலி ஒரு டிஃப் டிபிக்கல் ஏலியன் நம்ம ஊருக்கு வரப்போகுது ஸோ த்ரூ த்ரூ த ஸ்டிங்கர் அதை நீங்க கண்டிப்பா பார்ப்பீங்க ஆல்மோஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்ஸ் அல்மோஸ்ட் முடிஞ்சது ப்ரொடக்ஷன் ஒர்க்கே நாங்கள் ப்ரீ ப்ரொடக்ஷன் முடிச்சிட்டோம் பிகாஸ் ஆறு மாசமா மல்டிபிள்ஸ் ஆஃப் க்ரோஸ் செலவு பண்ணி சில ஒர்க் நடந்து முடிஞ்சிருக்கு ஸோ நாங்க வந்துட்டு அத உங்க நீங்க சொல்லணும் அது நீங்கள் சொல்லணும் ஹவு ட்வீ ஹவு ட்வீன் ஃபியூச்சரில் ஸோ இட் வில் பி இட் வெரி சூம் நீங்கள் பார்க்க போறீங்க அண்ட் மிஸ்டர் மணிக்குமரன் சார் எடிட்டர் அண்ட் எங்கள் எல்லாருக்கும் ஒரு அண்ணா மாதிரி ஸோ இஸ் அ கைட் ஆல்சோ அண்ட் ஃபஸ்ட்டு க்ரூலேருந்து போயிடுறேன் மணிக்குமரன் சார் அண்ட் அவரை பற்றி சொல்ல தேவையில்லை நிறைய மூவிஸ் பண்ணியிருக்காரு ஹிட் மூவிஸ் பியா ப்ளேம் உக்காதெல்லாம் உங்களுக்கு தெரியும் பியா ப்ளேம் உக்காதெல்லாம் உங்களுக்கு நல்லா எல்லாருக்கும் தெரியப்படப்படும் அண்ட் இன்னும் நிறைய மூவிஸ் பண்ணிட்டு இருக்காரு வெரி சூன் எக்ஸ்பெக்டிங் ஃபார் அவர் கம் மூவிஸ் சார் எதிர்பார்க்குறோம் அண்ட் நெக்ஸ்ட் டு சாக்ஷி மேம் அண்ட் பிளான் பண்ண இருந்தாலுமே அவங்களோட ப்ரோக்ராம்ஸ் ஆர்கனைஸ் பண்ணிட்டு இன்னைக்கு வந்திருக்காங்க அதுவும் வந்துருக்காங்க ஃபார் ஹர் அண்ட் ஷீ ஜாப் மூவி இது வரைக்கும் அஜித் சாரோட அவங்க பண்ணியிருந்தா கூட அதை விட காம்பேக்ட் பண்ற அளவுக்கு நம்ம படத்துல இருப்பாங்க அவங்களோட ரோல் இருக்கும் அது மட்டும் சொல்லிக்க முடியும் மத்திய விஷயோலா பார்ப்பீங்க அண்ட் டேரக்டர் சார் பேசுவார் அண்ட் ஆர்ட் யர்க் முசாஃபி சார் அவரோட ஆர்ட் பார்த்தீங்கன்னா வந்து டிபிக்கல் ஆர்ட்ஸா இருக்கும் டிபிகல் ஆர்ட் ஒர்க்கர் இருக்கும் இந்த படத்துக்கான டிஃப்ரெண்ட் உலகத்தை அவர் காட்டுவாரு ஏன்னா இது ஏலியன் வந்துட்டா ஏழியன் வந்துட்டா இப்போ நம்ம சிட்டியில் மட்டும் இருக்காது டிஃபரெண்ட் இட் இட் கன்கு ஆல் த ஏரியாஸ் ஸோ நம்ம தமிழில் சொல்லணும்னா ஐந்து இணைகள்லையும் சுற்றி வரும் இல்லையா அந்த ஐந்து இணைகளோட பரிமாணங்களும் நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க ஐந்து இணை ஐந்து இணைக்கு உண்டான அனைத்துமே காட்டுவாங்க தென் காஸ்டியூம் டிசைனர் மேம் ஆல்சோ மேம் வந்து காஸ்டியூம் டிசைனர் மட்டும் இல்லை ஷீ இஸ் அ கேரக்டர் டிசைனர் ஆல்சோ ஸோ ஸ்டார்ட் ஃப்ரம் த ஒவ்வொரு கேரக்டர் கேரக்டர் இன்ச் பை இன்ச்சாக இந்த கடைசி ஃபோர் மந்த்ஸாக டைரக்டரோட இன்வால்வ் ஆகிட்டு பயங்கர பிளானிங்கில் இருக்காங்க ஸோ ஐ எம் ஆல்சோ வெரி மச் எக்ஸ்பெக்டட்

அண்ட் தேங்க்யூ ஆக்டர்ஸ் அண்ட் ஆக்டர் ஓஹியர் ஷர்லா மேம் அண்ட் சார் எல்லாருக்குமே வெல்கம் பண்ணிக்கிறேன் அண்ட் தேங்க்யூ ஃபார் ஆல் யூர் ஆல் பிரதர்ஸ் ஓ ஹியர் அண்ட் இந்த ஈவெண்ட்டை வந்து சிறப்பாக நடத்தி கொடுக்க ரொம்ப ஒத்துழைச்சி ரொம்ப ஒத்துழைச்சில் ரொம்ப ரொம்ப அடிப்பட்டு நம்ம பேர் ஓ ஓகேங்களா ஜெகன் சார் அவருக்கு அடுத்துக்கிற நன்றியும் சொல்லிக்கிறேன் தென் இந்த சடனாக இந்த இந்த ஸ்டேஜஸ் ஆகட்டும் இந்த பிளான்ஸ் ஆகட்டும் எடுத்து பண்ணிடலாம் சார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை கொடுத்த டைரக்டர் யூனியன்ஸ் வந்து நம்ம மிஸ்டர் நம்பிராதன் சார் ஃப்ரம் டைரக்டர் யூனியன் அவருக்கு நன்றி தென் பிஆர்ஓ அண்ட் கமிங் டைரக்டர் மிஸ்டர் செந்தில் சார் அவருக்கும் நன்றி அண்ட் ஆல் எல்லாருக்கும் வந்திருக்கீங்க மிக்க நன்றி அண்ட் ஒரு சடன் வெல்கமாக இருந்தாலுமே ஸ்டேஜுக்கு சாரி எங்களுக்கு எங்களை மதிச்சு வந்து அடுத்த லெவல் எங்களை கொண்டு போற சப்போர்ட்டிவா இருக்கக்கூடிய ஜிவி படத்தோட ஜிவி படத்தோட ப்ரொடியூசர் அண்ட் ரைட்டர்ஸ் அவங்க ரெண்டு பேருக்கும் நன்றி மிஸ்டர் பாலா டேரக்டர் டைரக்டர் அண்ட் ரைட்டர் தமிழ் பாலா சார் ോപിഥ് സർ മിസ്റ്റർ ഗോപി നാഥ് സർഡ്യൂസർ ഡേക്ടർ ഗോപി നാഥ് സർ ബാബി തമ്മിൽ எங்க மூவி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு நம்ம மூவி ஆக்கிறதுக்கு மிக்க நன்றி சார் தேங்க்யூ தேங்க்யூ டு எவ்ரி ஒன் மிக்க நன்றி நிறைய திரைப்படங்கள் ரியாலிட்டி ஷோஸ் இதெல்லாம் தாண்டி நான் ஒரு ஈவெண்ட்ல அவங்களை வண்டர் உமன் ஈவெண்ட்ல வந்து மீட் பண்ணிருக்கேன் அவங்க ரொம்ப ரொம்ப எளிமையாகவும் ரொம்ப அழகாவும் நிறைய விஷயங்கள் அன்னைக்கு வந்து பேசினாங்க சோ அன்னையில இருந்து ஐ லுக் அப் டு ஹர் அண்ட் இந்த திரைப்படம் மட்டும் இல்லாம இந்த திரைப்படம் நீங்க பண்ணாலுமே வந்து உங்களுக்கு ஒரு பெரிய கங்கராச்சுலேஷன்ஸ் அண்ட் வாழ்த்துக்கிறேன் இப்போ ஸ்டிங்கர் திரைப்படத்தை பத்தி பேசுறதுக்காக சாக்ஷி மேம் அவர்களை வந்து அழைக்கலாம் ஒரு பலத்த காய்தட்டலோட தேங்க்யூ ஸ்வாதி சச் க்யூட் இன்ட்ரடக்ஷன் ஸோ எல்லாருக்கும் வணக்கம் கார்த்திகை தீபக்கும் நல்வாழ்த்துக்கள் ஸோ வெரி ஹாப்பி தட் இன்னைக்கு ஒரு நல்ல நாள் ஆஸ்பிஷியஸ் நாள் அண்ட் வி ஸ்டார்டிங் வித் அ வெரி குட் வே மார்னிங் ஸோ ஸ்டிங்கர் படத்தோட பூஜா நடந்துருக்கு ஸோ எனக்கு ஃபர்ஸ்ட்டு ஆக்சுவலி இந்த படத்தில் கனெக்ட் பண்ணுறது இஸ் நம்ப எடிட்டர் மணி ஸோ அவங்க தான் கனெக்ட் பண்ணாங்க அண்ட் டைரக்டர் எனக்கு லுக் போர்ட் மூட் போர்டு அந்த யூனோ இந்த பிடிஎஃப்ஸ் அண்ட் ஆப்ஸஸ் எல்லாமே அனுப்பும் போது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இன்ட்ரீகிங்காக இருந்தது பிகாஸ் யூஎஃப்ஓ ஏலியன்ஸ் இதெல்லாம் சின்ன வயசுலேருந்து ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் இருக்கா இல்லையா ஒரு டவுட்லேயே இருப்போம் எப்போவுமே ஸோ நிறைய டாக்குமெண்ட்ரிஸ் பார்த்துருக்கேன் நிறைய புக்ஸ் படிச்சிருக்கேன் இதை பத்தி ஸோ பர்சனலாவே எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இதில் அண்ட் தமிழ் சினிமாவில் இது ஒரு யூனோ புது அட்டெம்ட்டாக இருக்க போகும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது தட் ஐ வில் பி அ பார்ட் ஆஃப் திஸ் ஸோ என்னோட கேரக்டர் இப்போ நான் ரிவீல் பண்ண மாட்டேன் பட் பியூட்டிஃபுல்லான ஒரு கேரக்டர் தி என்டயர் ஸ்டோரி இஸ் வெரி யூனோ இன்ட்ரெஸ்டிங் அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் இஸ் இது ப்ரொடியூசர்ஸ் அவர் சொன்ன மாதிரி ஒரு காமிக் மாதிரி ஆகாதுன்னு நான் நானும் நம்புகிறேன் பிகாஸ் அவங்களோட ப்ரிப்ரேஷன் ஒர்க் சிக்ஸ் மந்த்ஸாக ஒர்க் பண்ணிட்டு அந்த யூனோ மூட் போர்ட்ஸ் விஷுவல்ஸ் அவ்வளோ டீட்டெயிலிங்காக இப்போ கூட எனக்கு ஒரு யூனோ நிறைய விஷுவல்ஸ் காமிச்சாங்க ஸோ தி கைண்ட் ஆஃப் டீடெயிலிங் அண்ட் ப்ரிப்ரேஷன் இஸ் வெரி இம்பார்ட்டண்ட் இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட்க்கு அண்ட் நான் நம்புறேன் யூனோ யூனோ டைரக்டர் இஸ் வெரி வெரி குட் ஜாப் அட் இட் ஸோ ரொம்பவே டிஃப்ரெண்டா வரப்போகுது அண்ட் தேர் வில் பி நோ ஸ்பூவ் ஆர் காமிக் எலிமெண்ட்ஸ் அட் ஆல் ஐ ப்ராமிஸ் ஸோ யா இது ஜஸ்ட் ஸ்டார்டிங் ஸ்டேஜ் ஸோ நம்ம நிறைய பேர் பேச வேணாம் சோ ஸோ தேங்க்யூ ஸோ மச் டு எவ்ரிபடி நீங்களாம் வந்து இன்னைக்கு ஜாயின் பண்ணிருக்கீங்க சோ சப்போர்ட் பண்ணுங்க இந்த படம் கூட சீக்கிரமா ரிலீஸ் ஸ்டேஜ்க்கு கொண்டு வருவோம் அடுத்ததாக ஜிபி சபரி சார் முன்னாடி ஜீவ காரணி அப்படிங்கிற திரைப்படத்துல வேலை பண்ணிருக்காரு அண்ட் இந்த சைஃபை த்ரில்லர் அப்படிங்கும்போது போது இட்ஸ் கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட் ஜானர் சோ நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க இந்த படத்தை பத்தி ஒரு சில வார்த்தைகள் பேசுமாறு அன்புடன் அழைக்கிறேன் சினிமோட்டோகிராஃபர் சபரி சார் ஃபர்ஸ்ட்டு இந்த படத்தில் நான் எப்படி ஜாயின் பண்ணேன்னா ஹரி ஹரி அவர் தான் எனக்கு இன்ட்ரோ கொடுத்தாரு அருண் சாரை இந்த ஸ்டோரி பற்றி கேட்கும்போது இது நான் பண்ணணுமா அப்படின்னு தான் யோசித்தேன் ஏன்னா அவ்வளோ பெரிய சப்ஜெக்ட் இது இது முன்னாடி பண்ணதெல்லாம் வந்து ஒரு நான் ஒரு இன்ட்ரோவாக ஒரு டிஓபியாக பண்ணேன் அந்த லாஸ்ட் படத்தில் ஜியோ காரண்யூமில் ஒரு நார்மலான ஒரு வில்லேஜ் சப்ஜெக்ட் அது ஒரு ஒரு அவார்ட் பேசிஸில் பண்ணோம் ஸோ அது வேறு சுத்தமாக இது டோட்டலாக வேறு எனக்கு ஒரு ஃபஸ்ட்டு மிஸ்ரி கேட்க வந்து பயந்தான் வந்துச்சு அப்புறம் ஹரி அவர் கொடுத்த கான்ஃபிடென்ட் தான் இது பண்ணலாம் ப்ரோ அவருக்கு தெரியும் அந்த சிஜிஎஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறையா அவருக்கு தெரியும் ஸோ அவர்கிட்ட அது நிறையா லேர்ன் பண்ணேன் அப்புறம் நம்ம அருண் சார் அவரை பார்த்தோன்னே எனக்கு பெரிய ஒரு எனர்ஜியே கிடச்சிது அவர் கொடுத்த ஒரு நீங்கள் பண்ணலாம் ப்ரோ இது ஆல்ரெடி நீங்கள் பண்ணியிருக்கீங்க ஸோ இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு ஃபோர் மந்த்ஸாக இதுக்கு இது பண்ணிட்டே இருக்கோம் போயிட்டு லை லொக்கேஷனில் போயிட்டு நான் வந்து ஆர்ட் டைரெக்டரு சிஜி டீமில் நிதிஷ்ன்னு ஒருத்தர் இருப்பார் அவர் வரலப்போ ஸோ அவர் எல்லாருமே ஒரு ஃபோர் மந்த்ஸாக கொடைக்கானல் போயிட்டு ஒரு டென் டேஸ் அங்கே தங்கி லைவ் லொக்கேஷன்ஸ் போயிட்டு இங்கே தான் பண்ண போகிறோம் ஷூட்டு என்ன போகுது என்ன வரப்போகுது எல்லாத்தையும் ஒரு கேமரா வச்சு ஷூட் பண்ணி ஸோ அதை இப்படி இப்படி ப்ரீ ப்ரொடக்ஷன் பண்ணி அதை சிஜி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம் ஸோ எங்களுக்கு ஷூட் டைமில் வந்து எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுங்கிறதுனால இதெல்லாம் பிளான் பண்ணி ஆல்மோஸ்ட் எல்லாமே ரெடி ரெடி ஃபார் ஷூட்டில் தான் இருக்கும் முடித்தோடனே அவங்களுக்கே தெரியும் நிறையா டீட்டெயில் ஒர்க் பண்ணியிருக்கோம் இப்போது டைட்டில் லான்ச் ஆகும்போது பார்ப்பீங்க நீங்கள் அந்த ஒர்க்கை சிஜி எப்படி கிரியேட் ஆகி வந்திருக்குன்ட்டு

ஈச் அண்ட் எவ்ரி சின்ன ஒரு குரூல இருந்து பெரிய இதுல வரைக்கும் எல்லாருக்குமே வந்து ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு ப்ராஜெக்ட் இது ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் கேட்கும்போது ரொம்ப டிஸ்கஸ் பண்ணிட்டே இருந்தோம் நான் அருண் சாரு அப்புறமா ஹரி வந்து ரொம்ப டிஸ்கஸ் பண்ணிட்டே இருந்தோம் இது எப்படி கொண்டு போலாம் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு மேல பண்ணிரலாம் பாத்துக்கலாம் எவ்வளோ நாளும் யோசிச்சிட்டே இருக்குது அப்படின்னு இறங்கியாச்சு சோ இது வந்து ரொம்ப இனிஷியல் எல்லாருமே கரெக்டாக அளவாக பேசியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் ஏன்னா ஸ்டார்டிங்ல ரொம்ப பேசக்கூடாது நம்ம முடிச்சுட்டு இதோட நல்லாவே பேசுவோம் தேங்க்யூ மேடம் ஒரு சைஃபை த்ரில்லர் அப்படிங்கிறதுனால கண்டிப்பா செட் எல்லாமே வந்து நம்ம கிரியேட் பண்றதுதான் சோ ஒரு ரா டேரக்டர் தான் இமேஜினரியா இருக்கிற வேர்ல்ட வந்து ரியாலிட்டியில வந்து போட்டு கொடுப்பாங்க அதுக்கு ஒரு உயிர் கொடுப்பாங்க அப்படின்னே சொல்ல முடியும் சோ அந்த வகையில் கூடு லாக்கர் போன்ற திரைப்படங்கள் இன்னும் விரைவில் ரிலீஸ் ஆக போகுது அதுக்கு முன்னாடியே உடன்பிறப்பு மெதுகு ஐலி வெப் சீரிஸ் போன்ற திரைப்படங்களுக்கு கலை இயக்குநராக இருந்த முஜ்பூர் ரஹ்மான் அவர்களும் இந்த திரைப்படத்துக்கு வந்து ஒர்க் பண்றாரு அவரை வந்து சார் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் நீங்க எப்படி ப்ரிப்பேர் ஆயிருக்கீங்க அப்படிங்கறது ஒரு சில வார்த்தைகள் ஷேர் பண்ணிக்கோங்க சார் பிளீஸ் அனைவருக்கும் வணக்கம் இது தமிழ்ல கொடுக்கு அப்படின்னாங்க இந்த டைட்டில் கேட்ட உடனே ஹரி கேட்டேன் ஏன்னா கொடுக்கு அப்படின்னா இல்ல சார் முழுக்க முழுக்க ஒரு ஏலியன் படம் அப்படின்னா நம்ம நிறைய சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் பார்த்துருப்போம் நிறையா தமிழ்லே நிறையா வந்துகிட்டு இருக்கு ஆனால் இது என்ன பிரச்சனை அப்படின்னா எதையுமே நம்ம ரியாலிட்டியாக கொண்டு வர முடியாது கே என்ன பட்ஜெட்டு எனக்கு அதை கேட்டவுடனே முதல் பதா அதுக்கு தான் ஏங்க ஏலியன்னா கிட்டத்தட்ட நம்ம வாழ்வியோடு ஒத்து வர்றதுக்கு நம்ம இன்னும் நம்ம தயாராகலை டெக்னாலஜி தயாரானாலும் பட்ஜெட் வைஸ் நம்ம நேரம் தயாராகல அப்படின்ற பட்சத்தில் நான் அவர்கிட்ட தயக்கமே இந்த கதையை கேட்டேன் கதையை கேட்கும்போது நம்ம வழக்கமாக ஒரு ஏலியன் உலகத்தோட இப்போ இந்த படத்தை பார்ப்போம் ஆனால் இது நம்ம வாழ்க்கைக்குள்ள ஒரு ஏலியன் இருக்குது அதை உடனே எனக்கு கண்டிப்பா இந்த ப்ராஜெக்ட் பண்ணியாக ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டோம் அதுக்கப்புறம் டெக்னிக்க டெக்னிக்கலான விஷயங்கள் கேமராக்கள் இதுக்கான அவங்க கீமா பேசும்போது அவ்வளவு ப்ரிப்பேர்டா இருந்தது டைரக்டர் ஒரு சின்ன ஃபோனில் காட்டுறாரு அதில் ஏலியன் வந்து ஓடி ஆடி விளையாடுது கிட்டத்தட்ட ஒரு நீங்கள் சொல்றாங்க ஆறு மாசம் ஆறு மாதம்லாம் கிடையாது எனக்கு தெரிஞ்ச டைரக்டர் ஒரு ஒன் இயராகவே இதில் வாழ்ந்துருக்காரு கதையிலையும் சரி அந்த ஸ்டிங்கரோட ரெடி பண்ணுறதும் சரி ஒரு வருஷமா அவர் காட்டுற சின்ன ஃபோனு அந்த ரேப்பில் எப்படி ஓடிச்சினே தெரியல அவ்வளோ லைவா ஓடுது கிட்டத்தட்ட எங்கேருந்து வாங்க நீங்கள் எது எதுவும் பிளேட் வாங்கிட்டு இருந்தீங்களா இல்லை ஹாலிவுட்ருந்து யாரும் ஃப்ரெண்டு கொடுத்தாங்க கிஃப்டா அப்படிலாம் நான் கேட்க ஆரம்பிச்சேன் ஏன்னா இவ்வளோ ரியாலிட்டி நான் எங்கேயும் இந்த தமிழ் சினிமாலையும் சரி எதையும் பார்த்து நம்ம பார்த்தது கிடையாது சிஜி அவ்வளோ பர்ஃபெக்ட் சரி நான் கேமராமேனு டைரக்டர் எல்லாம் கொடைக்கானலம் போய் பத்து நாள் தங்கியிருக்கோம் சிஜி பாட்டி ஒருத்தர் அங்கே பாம்பேலேருந்து வந்தாப்புல எல்லா நண்பர்களாக ஒரு டீமாக ஃபார்ம் ஆனோம் அங்கே போய் ஒவ்வொரு லொக்கேஷன்லேயும் ஒவ்வொரு சின்ன நுணுக்கம் இந்த கேரக்டருங்க தான் நிற்கணும் இந்த கேரக்டர் இந்த இடத்துல ஏலியன்ஸ் இந்த இடத்துல குதிக்குது அப்படின்னா அவ்வளவு எல்லாம் ப்ரிப்பேடா எல்லாமே இருக்கிறாங்க அதுக்கேத்த கலை இயக்குநராக என்னோட சில டெக்னிக்கலான விஷயங்களை பட்ஜெட் விஷயம் சரி அந்த இடத்துல மலை கிட்டத்தட்ட ஒரு டிராவலிங்கே பண்ண முடியாத இடத்துக்கு போறோம் அப்போ அந்த இடத்துல நம்ம கொண்டு போற செட்டுகளை எப்படி கொண்டு போகணும் வைக்கணும் ஏன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நான் எந்தெந்த அளவுக்கு பண்ணணுமோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு இது நான் ஒரு ஸ்கெட்ச் ஆகட்டும் ஒரு பிளானிங் ஆகட்டும் டிரான்ஸ்போர்ட் ஆகட்டும் எல்லாமே என் சைடில் எந்த அளவுக்கு எஃபெக்ட் போட்டு பண்ணுறோமோ அளவுக்கு பண்ணுறோம் ஆனால் எங்களை எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு போகிற அந்த ஜெகன் இருக்கு அவ்வளோ மேனேஜர் அப்புறம் தான் நாங்களாம் ஒரு இடத்துல தொங்கி உட்காந்துருவோம் சார் முடியல அப்படின்னாலும் அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க வாங்க வாங்க பெரிய வட்டி போறது மொத்தம் அந்த டீம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு இந்த டீம்னாலே சொல்கிறேன் கண்டிப்பா இந்த படம் நல்லா வரும் நீங்க இது வரைக்கும் தமிழில் பார்க்காத ஒரு ஏலியன் மூவி கண்டிப்பா இருக்கும் அதான் சொல்றேனே இது வரைக்கும் நம்ம ஏலியன் படங்கள் போய் பார்த்துருப்போம் ஏலியன் உலகத்தில் போய் இருப்போம் இது நம்ம வாழ்க்கைக்குள்ள ஒரு ஏலியன் வந்திருக்கு இது கண்டிப்பா ஏலியன் படம் கிடையாது கமர்சியலான ஒரு நம்ம தமிழ் படம் ஹிட்டாக கூடிய படம் இது அடுத்தடுத்து நம்ம வேலைகளை பேசுவோம் வாய்ப்பு அளித்த அனைவருக்கும் நன்றி திரைப்பதிக்கு வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் பத்திரிகை வணக்கம் தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் சங்கத்தின் சார்பாக படத்தின் தயாரிப்பாளர் திரு அனுசார் உங்களுக்கு இந்த கொண்டாடியிருக்கு நன்றி நம்பி சார் அடுத்ததாக ஒரு காதல் அப்படின்னு சொன்னாலே வந்து எந்த யங்ஸ்டர்ஸ்னாலுமே இந்த திரைப்படத்தை மறக்க முடியாது பியார் பிரேமா காதல் இட் பிளேஸ் வைட்டர் ரோல் இன் ஆல் தங்ஸ்டர்ஸ் லைஃப் அப்படின்னே சொல்லலாம் சோ வாங்க சார் ஒரு ரெண்டு வாரத்தை இந்த திரைப்படத்தை பத்தி பேசுமாறு அன்புடன் அழைக்கிறேன் மணிக்குமரன் சார் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நேற்று தான் சார் அந்த ஈவெண்ட் பிளான் பண்ணோம் இது ஒரு புது டீம் எங்களை மதிச்சு எல்லாருமே சீக்கிரமாக காலையிலே கிளம்பி வந்திருக்கீங்க ரொம்ப தேங்க்ஸ் அண்ட் ஃபஸ்ட்டு எனக்கு இந்த படத்தை பற்றி பேசுனா ஃபஸ்ட் என் டேரக்டர் ஹரிய தெரியும் ஒரு சிஜி விஷயமாக அவரை கானெக்ட் பண்ணும்போது அவர் டேரக்டர்னு அதுக்கப்புறம் தான் லேட்டர் எனக்கு தெரிய வந்தது ஃபர்ஸ்ட் இந்த கதையை என்கிட்ட சொல்ல வந்திருந்தாரு ஒன்லைன்னு சொன்னால் ரொம்ப இம்ப்ரெஸிவ் இருந்துச்சு நான் அந்த கதையை நான் படிச்சிருந்தேன் படிச்சுட்டேன் எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்லிவிட்டு அன்னைக்கு நைட்டே ஒரு டூ டேஸ் நினைக்கிறேன் படிச்சுட்டு உடனே கால் பண்ணேன் இதுக்கு பட்ஜெட் வேணுமாங்க இது எப்படி எடுக்க போகிறீங்க யார் ப்ரொடியூசரு இல்லை நான் உங்களுக்கு ப்ரொடியூசரை கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லி கூப்பிட்டு வந்தாங்க பார்த்தோன்னே தெரிஞ்சுட்டு சரி கண்டிப்பாக படத்தை வந்து நல்லா செலவு பண்ணி எடுத்துருவாங்கட்டு அப்புறம் சிஜி பற்றி கேட்டேன் என்ன பண்ணியிருக்கீங்க எப்போ ஸ்டார்ட் பண்ண போறீங்கன்னா ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணி த்ரீ ஃபோர் மந்த்ஸ் ஆச்சு போகிறோன்ட்டு நிறைய விஷுவல்ஸ்லாம் காமிச்சார் உண்மைக்குமே நம்ப முடியல அவன் சொன்ன பட்ஜெட்டுக்கும் இதுக்கும் எப்படி ஒர்க் அவுட் பண்ணாங்கட்டு சரி யார் யாரெல்லாம் ஹேக் பண்ண போகிறாங்க அது ஒரு முக்கியமான ப்ரொடியூசர் தான் ஹீரோன்னு தெரிஞ்சிருச்சு பார்த்து சரி அந்த ரெண்டு லீடு யார் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது ஒர்க் அவுட் பண்ணியிருக்கோம் ஒர்க் அவுட் பண்ணியிருக்கோம் பேசும்போது தான் எனக்கு சாட்சி மேடம் சாரி ரிவீல் பண்ணிட்டேன் ஓகே நோ இஷ்யூஸ் மேடம் பண்ணால் மேடத்தை கான்டாக்ட் பண்ணால் தேங்க் கார்டு மேடம் அக்செப்ட் பண்ணிட்டாங்க ஒரே டென்ஷன் இருக்கிறனால எல்லாம் ரிவீல் பண்ணிடுவேன் அதனால் ஒன்றும் படம் நல்லா வரும் படம் தேட்டரில் வந்து பாருங்கள் இது ஒரு பக்கமான கமர்ஷியல் படம் கண்டிப்பாக சிங்கர் வந்து உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் தேங்க்ஸ் அண்ட் வாய்ப்பு கொடுத்த ப்ரொடியூசர் சார் ரொம்ப நன்றி இவ்வளோ எதார்த்தமாக கல்லங்கபடம் எல்லாம் இருக்காரு க்ய் சார் நீங்க ஒரு சந்தோஷத்துல வந்து சொல்லிட்டாரு நம்ம வந்து அதை லைட்டா கட் பண்ணி ஏன்னா அவங்க சீக்கிரட்டா வச்சுக்கணும் சஸ்பென்ஸா வச்சுக்கணும்னு நினைக்கும் போது நம்மளும் அது குதுவனும் அப்படின்னா அது இன்னும் ரொம்ப அழகான ஒரு விஷயமா இருக்கும் சோ அந்த அவங்களோட கேரக்டர் மட்டும் ரிவீல் பண்ணாம இருந்தீங்கன்னா மீடியா பீப்புளுக்கு ரொம்ப ரொம்ப ஜாலியா இருக்கும் நன்றியா இருக்கும் தேங்க்யூ யாராவது அப்புறம் ஓகே சொல்லுங்களேன் அவர் பொண்ணு சொல்லிட்டு இருக்கா ஓகே சரி எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்களே

ஸோ வாழ்த்துக்கள் தேங்க்யூ அண்ட் சார் ஜிவிக்கு நான் ப்ரொடியூசர் இல்லை ஃபர்ஸ்ட் படத்துக்கு என்னோடய ஹீரோ தான் ப்ரொடியூசர் ரெண்டாவது படத்துக்கு ப்ரொடக்ஷன் மேனேஜர் ஜெகன் அண்ணன் இங்கே இருக்காரு ஸோ அதனால அது நான் டேரக்டர் மட்டும்தான் தான் சரிங்களா டேரக்டருக்கு முக்கியமாக வாழ்த்துக்கள் ஏன்னா ஃபர்ஸ்ட் படத்தோட பூஜை எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்றது நான் ரியலைஸ் பண்ணியிருக்கேன் ஃபியூ இயர்ஸ் பேக் ஸோ எல்லாருமே கேஸ்ட் அண்ட் க்ரோ எல்லாருக்குமே வாழ்த்துக்க அண்ட் ஒரு முக்கியமான விஷயம் ஷேர் பண்ணிக்கணும்னா இங்கே இண்டஸ்ட்ரியில் வந்து பெரிய பட்ஜெட் படம் சின்ன பட்ஜெட் படம்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க நல்ல கன்டக்ட் நல்ல படம் கொடுத்தா மக்கள் அதை கண்டிப்பாக ஆதரிப்பாங்க ஸோ அந்த விதத்தில் நீங்கள் தைரியமாக இந்த படத்தை பண்ணலாம் நல்ல போல்டா நல்லா இதுவா பண்ணுங்க சரிங்களா தைரியமா பண்ணுங்க ஒரு வித்தியாசமான புது முயற்சி மாதிரி இருக்கு ஏன்னா ஏலியன்லாம் நம்ம ஹாலிவுட் படங்கள்ல தான் பார்த்திருக்கோம் டைரக்டர் ஹரிய வந்து எனக்கு தெரியும் அவருக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல ஆக்சுவலாக சோ அவர் வந்து டெக்னிக்கலி ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஆளு ஸோ கண்டிப்பா இது அவரு ஒரு விஷ்வலி ரொம்ப பெர்ஃபெக்டாக கொண்டு வந்துருவாருன்னு தெரியும் அண்டு ஏன்னா இந்த படத்தோட ப்ராக்ரஸ் நல்லா எனக்கு தெரியும் ஏன்னா எடிட்டர் மணிக்குமரன் என் ஃப்ரெண்டு தான் ஸோ அவர் இது என்ன பண்ணிகிட்ருக்காங்க எப்படி அப்படின்னு என்கிட்ட எல்லாமே சொல்லியிருக்காரு ஸோ ரொம்ப நல்லா வரும் இந்த இந்த மாதிரியான புதிய முயற்சிகளுக்கு கண்டிப்பாக நீங்கள் வரவேற்பீங்கன்னு நம்புகிறேன் தேங்க்யூ ஆக்டர் மகேஸ்வரன் அவர்களே ஓரிரு வார்த்தை பேசுமாறோம் அன்புடன் அழைக்கிறேன் எல்லாருக்கும் வணக்கம் படத்துக்கு ஒரு ரீசனபிள் ரீச் ரீசனபிள் கலெக்ஷன் ரீசனபிள் சக்சஸ் எல்லாம் வந்து சேரணும் அது உங்க கையில தான் இருக்கு அதுக்கு நீங்க தான் சப்போர்ட் பண்ணணும் थैंक यू அனைவருக்கும் வணக்கம் நான் நிறைய தமிழ் படங்கள் நடிச்சிருக்கேன் நிறைய ஹீரோ ஹீரோயின்க்கு கேரக்டர் பண்ணிருக்கேன் எல்லாருக்கும் தெரியும் விஜய் சேதுபதி சார்ல இருந்து கார்த்திக் சார்ல இருந்து சந்தானா சார்ல இருந்து எல்லாத்துக்கும் பண்ணியிருக்கேன் முதல் முறையா அந்த ஏலியன் திரைப்படம் நானே அந்த இல்ல ஒரு ஆடியன்ஸா பார்க்கணும்னு ரொம்ப ஆர்வமா ஆசையா எதிர்பார்த்துட்டு இருக்கேன் உங்க எல்லாருடைய சப்போர்ட்டும் அதுக்கு தேவை நன்றி வணக்கம் அடுத்ததாக ஆக்ட்ரஸ் தீபிகா அவர்களையும் மேடிகள்கிறேன் ஒரு வார்த்தை பேசுமாறு இவங்களும் ஒன் ஆஃப் தி இம்பார்ட்டன் கேரக்டர் திரைப்படத்தை வந்து பண்றாங்க ஒரு பலத்தை கைத்தட்டலோட அவங்களை அழைச்சிடலாம் எல்லாருக்கும் வணக்கம் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த டேரக்டர் சாருக்கு என்னோட நன்றி என்னை நம்பி இந்த கேரக்டர் பிளே பண்ணுவேன் அப்படின்னு எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது நான் ஜஸ்டிஃபை பண்ணோன்னு நினைக்கிறேன் அதே மாதிரி இந்த ப்ராஜெக்ட் நல்லா வந்து நல்ல ஒரு ரீச் அண்ட் சக்ஸஸ் இருக்கணும் அண்ட் எல்லாரோடைய விஷஸ் எதிர்பார்க்குறேன் மதுரா அவர்களை ஒரு ஒரு வார்த்தை தான் ஒரு பிளஸிங் ஒரு வாழ்த்துக்கள் எதுவும் அனைவருக்கும் வணக்கம் அருண் வந்து என்னோட நண்பன் மட்டும் இல்ல என்னோட சகோதரன் மாதிரி அருண் எப்பவுமே வந்து திடீர் திடீர்னு தான் எந்த ஒரு விஷயமும் ரொம்ப ரொம்ப ச பண்ணி கால் வாங்க கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாப்புல இன்னைக்கு ஆக்சுவலா கிருத்திகை நான் வந்து கோவில்ல முருகனுக்கு அபிஷேகம் வைத்து கொடுத்துட்டு இருக்கும்போது கால் அருண் கிட்ட இருந்து அந்த மாதிரி பூஜை வச்சிருக்கேன் எனக்கு உண்மையிலுமே இப்படி ஒரு செட்டப் நடந்துருக்குறதுலாம் அருண் வந்து ரொம்ப ஏதோ நாங்க நிறைய ஷேர் பண்ணிப்போம் ஆனா இந்த ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியும் இவ்வளவு சீக்கிரம் இப்படி நடக்கும் அப்படிங்கறதுலாம் எனக்கு தெரியவே தெரியாது இவ்வளோ ஒரு செட்டப் நடந்திருக்கு உண்மையிலுமே வாழ்த்துக்கள் அருண் அருணை பொறுத்தவரையிலும் எப்படி அப்படின்னா தான் மட்டும் ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு பர்சன் கிடையாது கூட இருக்க எல்லாருமே ஜெயிக்கணும்னு நினைக்கிற ஒரு நல்ல ஒரு நல்ல மனசு ஆஹ் சோ அந்த ஒரு மனசுக்காகவே வந்து அருணோட இந்த படம் மிகப்பெரிய அளவுல நல்லபடியா வந்து மிகப்பெரிய அளவுல மக்கள் கிட்ட பேசப்படணும் அப்படிங்கிறது முருகன் கிட்ட வேண்டிக்கிறோம் கண்டிப்பா முருகனர்களால் எல்லாமே நல்லதா நடக்கும் நன்றி இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி வணக்கம் அழகான குரல் உண்மையா சொல்லி ஆகணும் ரொம்ப அழகா பேசுனீங்க லாஸ்ட் த லீஸ் இந்த படத்தை பத்தி இவரை விட யாரும் வந்து பேச முடியாத நினைக்கிறேன் இயக்குனர் ஹரி அவர்கள் சோ இந்த திரைப்படம் வந்து உங்களுக்கு அந்த ஐடியா எப்படி ஸ்பார்க் ஆச்சு அண்ட் இந்த டீம் பத்தி அண்ட் ஸ்டிங்கர் அப்படிங்கிற டைட்டிலுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது எல்லாமே எல்லாமே நீங்க வந்து சொல்லுவீங்க நினைக்கிறேன் அன்போடு அவர் அழைச்சி வணக்கம் நேற்று சடனா அந்த ப்ரோக்ராம் எல்லாமே அரேஞ்ச் பண்ணோம் சாக்சி மேடம் உடனே வந்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ் அப்புறம் ஃபுல் டீமுக்குமே நேற்று ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணி இந்த ஃபங்க்ஷன் நடத்துறதுக்கு ரெடி பண்ணியிருக்கிறோம் ஸ்டிங்கர் ஸ்டிங்கர் வந்து நம்ம ஒரு பெரிய முயற்சியாக பார்த்துட்டு இருக்கோம் இந்த முயற்சிக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க அந்த போஸ்டர் வந்து ரிவீல் பண்ணிக்கலாமா சார் சோ சிங்கர் திரைப்படம் எல்லாத்துக்கும் நம்பிக்கை மாதிரியே நல்ல திரைப்படம்மா வந்து இன்னும் நல்லா வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பெரிய பெரிய வாழ்த்துக்கள் நல்ல வாழ்த்துக்கள் உங்களுக்கு. நம்ம தரமான Okay, thank you sir.